அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். வசனத்தை அனுப்பி, அவருடைய வார்த்தையை அனுப்பி. இன்றைக்கி ஒரு டாக்டர்கிட்ட போனால், அந்த டாக்டர்கிட்ட போகும் பொழுது அந்த பேஷண்ட்ஸ்க்கு என்ன உடம்பு சரியில்லையோ அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்து டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அப்போ நம்ம தேவ சமூகத்துக்கு போகும் பொழுது நம்மளுடைய அத்தனை காரியங்கள், நீங்கள் எந்த காரியத்தோட தேவ சமூகத்தில் போய் நிற்கிறீங்க, வியாதியா, பலவீனமா, போராட்டமா, பிரச்சனையா, கடனா, உங்களுடைய கேள்விகளா, குழப்பங்களா, எதுவாக இருந்தாலும் அவர் உங்ககிட்ட என்ன கொடுக்குறாருனா வசனத்தை கொடுக்கிறார். வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார். இந்த நாட்களில் வருஷத்தினுடைய கடைசியில் இருக்கிறோம். இது வரைக்கும் நிறைய காரியங்களை, வாக்குத்தத்தத்தை, வசனங்களை படிச்சிருப்போம், நமக்கு கொடுத்துருப்பாரு, அது நமக்கு தெரியும். ஆனால் வருஷத்தினுடைய கடைசியில் இருக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னும் அதிகமாக வார்த்தையை தியானிங்க, இன்னும் அதிகமாக பைபிள் படிங்க. நம்ம சொல்கிறோம், ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் தாங்க படிக்கிறேன், ஒரு நாளைக்கு 2 அதிகாரம் தாங்க படிக்கிறேன்னு சொல்லி. அதுவே நல்லா வளர்ந்த பிள்ளைங்க, நல்லா வளர்ந்த பிள்ளை, அந்த வளர்ந்த பிள்ளை ஒரு இட்லி 2 இட்லி சாப்பிட்டா நல்லா வளர்ந்துருக்கிற அந்த பிள்ளை போய் ஒரு இட்லி 2 இட்லியாக சாப்பிடும் அப்படின்னு வந்து நம்ம கேட்போம். கரெக்டு தானே? அப்போ ஒரு பிள்ளை நல்லா வளர்ந்துருக்குன்னா அந்த பிள்ளைக்கு உலக பிரகாரமான ஆகாரம் எவ்வளோ முக்கியமோ அதே பிள்ளைக்கு ஆவிக்குரிய ஆகாரமும் முக்கியமாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில், கடைசி இந்த வருஷத்தினுடைய கடைசியில் நம்ம ஒரு அதிகாரம் 2 அதிகாரம் இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த பிள்ளை வந்து எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் அது பலனாக இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் இந்த நாட்களில் டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வேதத்தை எடுத்து வாசிங்க. உங்களுடைய வாக்கு தத்தங்கள், வார்த்தைகள் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, அதெல்லாம் திரும்ப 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 எடுத்து படிங்க. திரும்ப திரும்ப நீங்கள் எடுத்து அதனோட பேசுங்க. அந்த வார்த்தையோட கூட நீங்கள் இணைந்து பேசுங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பாருங்கள், 18/6/2024 25/4/2023. இதெல்லாம் ஏன் தெரியுங்களா இங்கே டேட் போட்டு வச்சுருக்கிறேன்? நான் ஒவ்வொரு முறையும் நான் தேவ சமூகத்துக்கு போகும் பொழுது இந்த வார்த்தையை எனக்கு திரும்ப திரும்ப அவர் கொடுக்கும் பொழுது அது எந்தெந்த நாளில் கொடுத்துருக்கார் அப்படின்றதுக்காக நான் இந்த டேட்டை போட்டு வச்சுருப்பேன். அவர் திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை கொடுக்குறாருன்னா அந்த வார்த்தையில் நம்மை ஊன்ற கட்ட வைத்து அதில் நம்மை பலவானாக மாற்றுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போய் பைபிள் எடுக்கிறீங்க, படிக்கிறீங்க, ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறாருன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற பண்ண போகிறாருன்னு அர்த்தம். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். அதனால் சோர்ந்து போயிடாதீங்க. இந்த சங்கீதம் தானே, இந்த நீதிமொழிகள் தானே, இந்த ஏசாயா தானே, ஏற்கனவே நான் படித்தது தானேன்னு சொல்லி இருக்காதீங்க. தேடி படிங்க. ஒரு ஷாப்பிங்க்கு போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸை தேடி எடுக்கிறோம், ஒரு கடைக்கு போகும் பொழுது ஒரு காரியத்தை தேடி எடுக்கிறோம், நமக்குரியதை தேடி எடுக்கிறோம். அதுபோல் இந்த நாட்களில் உங்களுக்குரிய ஆசீர்வாதம், நன்மை, ஆரோக்கியம், சுகம், உங்களுடைய அத்தனை காரியங்களும் இதில் தான் இருக்குது. இந்த ஷாப்பிங் மாலில் தான் இருக்குது. இதில் போய் தேடுங்க, உங்களுக்குரிய அத்தனையும் கிடைக்கும். அதை தேடி தேடி எடுங்க, அதை அழகாக அனுபவிங்க. அதை அனுபவிக்கிறதற்கு அவர் உங்களுக்கு கிருபை தருவார். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, சமாதானமாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். God bless you.